வணக்கம். மிதுன ராசி சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மிதுன ராசிக்காரர்கள் கட்டாயம் பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசிகளாகவும் செய்து கொண்டே ஆக வேண்டிய ராசிகளாகவும் சனி வக்ர பலன்கள் இருக்கும். வருகின்ற பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். வக்ரம் என்பது சனி பகவான் இருக்கின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்ரம் பெறுவார். ஒன்றுமே புரிஞ்சிருக்காது, கரெக்ட் தானே? சரி, தெளிவாக சொல்கிறேன். கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார். கும்பராசியை ஒன்று என்று கணக்கிட்டு கொண்டால் இரண்டாவது ராசியாக மீனமும், மூன்றாம் ராசியாக மேசமும், நான்காம் ராசியாக ரிஷபமும், ஐந்தாம் ராசியாக மிதுனமும் வரும். மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்ரம் பெறுவார். கும்பராசியிலிருந்து கணக்கிடும்போது துலாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த வக்ர நிவர்த்தி என்பது நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள் வக்ரம் பெறுவதால் மிதுன ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சொன்ன நல்லது எல்லாம் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னாக்கா நடந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு குற்றம் குறையும் இருக்கலாம். எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ஒரே வயசில் இருப்பதில்லை. எல்லா மிதுன ராசிக்காரங்களும் மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் மாறுபட்டு இருக்க இருப்பது போல அனைவரும் மாறுபட்டு இருப்பார்கள். ஒருவருக்கு குரு தசையாக இருக்கும், ஒருவருக்கு சனி தசையாக இருக்கும், ஒருவருக்கு செவ்வாய் தசையாக இருக்கும். தசாக்கள் மாறுபட்டு இருப்பது போல மனிதருடைய வாழ்க்கையும் மாறுபட்டு இருக்கும்.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த தசா நடக்கிறதோ, எந்த தசா வலிமையாக இருந்து அது நடத்தி கொண்டு இருக்கிறதோ, அவர்கள் வந்து அதிகமாக ஜோதிடத்தையும் பார்க்க மாட்டாங்க, எதையும் கேட்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாடே மேலு. கெட்ட தசா நடக்கும்போது ஒருவேளை ஏதாவது நமக்கு பிரச்சனையாக இருக்குமோ, சனி பயிற்சியை பார்க்கலாம், குரு பயிற்சியை பார்க்கலாம், ராகு கேது பயிற்சியை பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம், நம்மளும் நிம்மதியாக இல்லாமல் கோயிலில் இருக்கிற சாமியும் நிம்மதியாக விடாமல் பல வகையில் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் எல்லா ராசிக்காரர்களும் மாறிவிடுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரம் பெறும்போது பின்னோக்கி செல்வார். இயல்பாகவே முன்னோக்கி சென்று கொண்டிருந்த சனி பகவான் பின்னோக்கி செல்லும்போது வாழ்க்கையில் சில பின்னடைவுகளும் கஷ்ட நஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக போடக்கூடிய பதிவு. இந்த பதிவாகப்பட்டது உங்களுக்கு நற்பலன்களை தருகின்ற பரிகாரங்களை சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். சனி பகவான் வக்கரம் பெறுகின்ற நூற்றி ஐம்பது நாட்கள் சனி பகவானை மட்டும் மையமாக வைத்து சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் ராகு கேதுவும் சரியில்லை. ராகு பத்தில் இருக்கிறாரு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழிலில் வளர்ச்சிக்காக பல வகையான வளர்ச்சி என்று வந்து விட்டாலே, முன்னேற்றம் என்பதை அடைந்து விட்டாலே, அந்த வளர்ச்சிக்கு முன்பதாக நீங்கள் பட்ட கஷ்டமும் துன்பமும் உங்களுக்கு தான் தெரியும். முன்னேற்றம் என்பது அடைந்து விட்டாலே, வசதி வாய்ப்புகள் வந்து விட்டாவே சும்மாவே யாருக்கும் வர்றதில்லை. அவங்களுடைய உழைப்பு, அவங்க பட்ட கஷ்டம், பட்ட அவமானம், பட்ட தோல்வி, இது அனைத்தையும் தாண்டி அதற்கு பிறகாக கிடைப்பது தான் வெற்றி. எளிதாகவே கிடைப்பதில்லை. வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. இந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டுல இருக்கிறாரா? பனிரெண்டாம் இடம் என்பது விரயம், அதிகப்படியான விரயம். விரயம் என்பது சுப விரயமாக இருக்கும். சுப விரயமாக இருந்தாலும் கடன் பெறுவது எவ்வளவு கஷ்டம், அதை தீர்க்கிறது எவ்வளவு கொடுமையாக இருக்கும். இன்னும் அதிகப்படியான தொல்லைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பரிகாரங்களை சொல்கிறது. நான்காம் இடத்துல கேது இருக்கிறாரு. சும்மா விடுவாரா மனுஷன்? நான்கிலே இருக்கும்போது உடல் உபாதை கொடுப்பது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறது, இருக்கிற ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போகிறது, வீடு மாட்டு மாற்றிக்கிட்டு போகிறது, இடம் மாறுறது, தொழில் மாறுறது, வருமானத்துக்காக பல வகையில் கஷ்டப்படுறது, இது எல்லாமே செய்கிறது யார்? கேது பகவான். குருவும் சரியில்லை, கேதுவும் சரியில்லை. சனி பகவானும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறாங்க அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தின் தாக்குதல் என்பது சிறிதளவாவது இருக்கும்.
பாவ கிரகங்கள் வக்ரம் பெற்றால் சுப பலன்களை கொடுக்குன்னு சொல்கிறாங்களேன்னு கேட்டிங்கனாக்கா, அது எந்த இடத்தில் இருக்கிறதோ, எந்த ராசிகளில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து பின்னோக்கி செல்லும்போது அது எந்த ஸ்தான பலம் பெறுகிறதோ அதை வைத்து தான் பலன் சொல்லணும். ஒரு சிலருக்கு குருச்சந்திர யோகம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா பரிவர்த்தனை யோகம், நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் இருக்குது. பல வகையான யோகங்கள் வரிசையில் வரக்கூடிய தசாவாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இருந்தாலும் மென்மையான ராசி மிதுன ராசி, பெரிதளவு கஷ்டங்களை தாங்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா புதன் பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பெருசாக அவங்களுக்கு வந்து சண்டை போடுறதோ, யாரிடமாவது வம்புக்கு போகிறதோ, யாருக்கிட்டையாவது வந்து கேட்டிங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு பிடிக்காது. உழைக்கணும், பாடுபடணும், முன்னேற்றம் அடையணும். ஒரு சிலருக்கு கிரகங்கள் சரியில்லை என்றால் அவர்களுடைய குணாதிசயங்கள் மாறி இருக்கலாம் அவங்க சொந்த ஜாதகத்தில். இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த சனி வக்கரத்தால் மிகவும் கவனமாக இருந்து பரிகாரங்களை செய்யணும். என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, பரிகாரத்துக்கு முன்னாடி யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட வேணாம், யாருக்காவது முன்ஜாமீன் கொடுக்க வேணாம், அல்லது குடும்பத்தில் ஏற்படும் பல குழப்பங்களுக்கு நீங்கள் போய் வாயை திறக்காதீங்க, நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் போட்டோம் ஒரு ரெண்டு மூணு மாதம் பார்த்துக்கலான்னு சொல்கிற அளவுக்கு நிதானமும் பொறுமையும் வேணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா சனி வக்ரம் எப்போவுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுத்து கெடுக்கின்ற கிரகமும் கெடுத்து கொடுக்கின்ற கிரகமும் மாறிடுவார். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி. ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும், பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமை தோறும் சனி பிரீத்தி செய்வதும், வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும் மிகவும் சிறந்த பலன்களை தரும். பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் வக்கரம் பெறுவதனால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இது எதுவுமே நாங்களால் முடியாது அப்படின்றீங்களா? சிவனாலயம் மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவது, சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வருவது, யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு பாதகம் இல்லாமல் நற்பலன்களாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.